அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் திரும்பிப் பார்க்கிறேன் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. திரும்பிப் பார்க்கிறேன். கைக்குள் உலகம் அடங்க, கைபேசிக்குள் உறவுகள் சுருங்க, கடிகாரத்தின் தேவை மறைய, கடிதத்தின் தேடல் குறைய, கண்கள் மூடி கவலையோடு திரும்பி பார்க்கிறேன். அகராதியின் அர்த்தம் மறந்து, அலாரத்தின் சத்தம் குறைந்து, ஆதவனின் வருகை தெரியாது, அலைபேசியின் பேரலைகளுக்குள் அடிமையானதை அடிநெஞ்சின் பாரத்தோடு திரும்பி பார்க்கிறேன். இயற்கை ரசிக்கும் நளினம் குறைந்து, இசைத்தட்டின் இன்னிசை மறந்து, ரயில் சிநேக உறவை தொலைத்து, இயந்திரத்தின் இரும்பு பிடிக்குள் மாயமானதை இறுகிய மனதின் எதிர்பார்ப்போடு திரும்பி பார்க்கிறேன். புத்தக வாசிப்பின் நேசம் மறைந்து, புரிந்து வாழும் சொந்தம் மறந்து, புதிய நட்பின் தேடல் குறைந்து, புவியீர்ப்பின் விசைக்குள் புதையுண்ட காலத்தை பரிதவிப்பின் ஏக்கத்தோடு திரும்பி பார்க்கிறேன். நிலாச்சோறு நினைவுகள் அழிந்து, நாட்குறிப்பின் தேவை மறைந்து, நட்பிற்கான அர்த்தம் தொலைத்து, நான்கு சுவற்றின் கைப்பிடிக்குள் மருகி கிடப்பதை நியாயமான கோபத்தோடு திரும்பி பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.